Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களில் மெயின் கிரகமாக கருதப்படக்கூடிய சனி பகவான் வந்து வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இவர் வகர நிவர்த்தி அடைந்ததுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கை விதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய வாழ்க்கை விதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி வகர நிவர்த்தி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கும்ப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வகர நிவர்த்தி அடையிறதுனால இப்படியெல்லாம் இருக்க போது என்று ஜோதிடர்கள் சில முக்கியமான தாள்களை கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் நீதிமான் என்று சனி பகவான் குறிப்பிடப்படுறாரு. அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகரம் மற்றும் கும்ப ராசிகளுடைய அதிபதியாக செயல்படுறாரு. இந்த சனி பகவான் ஒரு ராசியில் சுமார் ரெண்டரை ஆண்டு காலம் பயணிப்பார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு ரெண்டரை ஆண்டு வரையும் எடுத்துக்குவார். தற்போது சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சொந்த ராசின கும்ப ராசியில் பயணித்துட்டு வராரு. அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சொந்த ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசியில் பயணித்து வராரு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி தனது சொந்த ராசியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலையில அந்த ராசியில பயணித்துட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வகர நிவர்த்தியை அடைந்து மூல திரிகோண ராசியான அதே கும்ப ராசியில நேர்கதியில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சனி வகர நிவர்த்தி அடைந்ததனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். இந்த தாக்கம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் சில ராசிக்காரங்களுக்கு மோசமாக இருக்கும். இப்போது இந்த சனி வகர நிவர்த்தி அடைந்ததுனால கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா மோசமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசியில் உங்களுடைய வீட்டில், அதாவது முதல் வீட்டில் சனி வகர நிவர்த்தி அடைந்திருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியின் இரண்டாவது கட்டம் நடக்கிறதுனால அதிக நற்பலன்கள் இனி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சச ராஜயோகமானது உருவாகுது. இதனால் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஏற்படும். மெயினாக உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். இது நிதிநிலையை வழக்கத்தை விட நன்றாக வைத்திருக்கும். மொத்தத்தில் ஏழரை சனியுடைய இரண்டாவது கட்டமாக இருந்தாலும் சனி வகர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுடைய கட்டம் வந்து சூப்பராக இருக்க போகுது. அதாவது வாழ்க்கைங்கிற கட்டம் வந்து சிறப்பாக இருக்க போகுது. இதில் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஏழரை சனியுடைய இரண்டாவது கட்டத்தில் இருக்கிறீங்க.
பணியிடத்தில் நீங்கள் சில சவால்களை கொஞ்சம் சந்திக்க நேரிடும். அதனால் பணியிடத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணிகள் மலை போல குவிந்து காணப்படும். இந்த பணிகளை எல்லாத்தையுமே கரெக்டாக முடிக்கிறதுக்கு திட்டம் போட்டு செயல்படணும். அப்படி திட்டம் போட்டு செயல்படுவதன் மூலம் குறித்த நேரத்தில் உங்கள் பணிகளை முடிக்க முடியும். அப்புறம் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால உங்கள் பணி சூழலில் சந்தோஷத்திற்கு இடமின்றி அனைவரையும் நம்பாமல் எச்சரிக்கையாக இருக்கிறது புத்திசாலித்தனம். நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ளணும். உழைப்புக்கேற்ற நற்பலன்கள் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. நீங்கள் ஒரு தொழில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் அதற்கான நடவடிக்கைகளை இப்போது தொடங்குங்க. அதே நேரத்தில் புதிய நிறுவனம் உங்கள் பதவி மற்றும் பொறுப்புகள் மற்றும் நிர்வாக எதிர்ப்புகள் பற்றிய அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ச்சி செய்து செயல்படுங்க. இப்படி நான் சொல்வதை எல்லாத்தையும் நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் நல்ல நிலையில் இருக்க முடியும். உங்கள் உத்தியோகம் சார்ந்த சிறந்த முடிவுகளையும் கரெக்டாக எடுக்க முடியும். அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி டைமில் உத்தியோகத்தில் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உறவில் உங்களுடைய தாள்கள் தொடர்பு திறன் மேம்பட்டு இருக்கும். உங்கள் குழந்தைகளோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். குழந்தைகளுடைய எதிர்ப்புகளை உங்களால் திருப்திப்படுத்த முடியாமல் போகலாம். உறவுல அனுசரித்தும் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள முயலுங்க. மேலும் பிறரோடு பேசும்போது உங்கள் பேச்சில் கவனம் தேவை. இல்லைன்னா தவறான புரிதல்கள் அல்லது எதிர்மறைகளை தவிர்க்க உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுவது நல்லது. சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் இப்போது சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. ஒற்றையராக இருக்கிறவங்க புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருங்க. தவறான நோக்கங்களை கொண்டு ஒருவர் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். நெருங்கி பழவதற்கு முன்பு யோசித்து ஆராய்ந்து செயல்படுங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக யோசனை பண்ணுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கொள்ளாதீங்க. இது காதல் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்குது. நல்ல செய்தி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு ஏற்ற சரியான துணையை நீங்கள் சந்திக்கலாம். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கடந்த கால காயங்களை பரஸ்பரமாக நீங்கள் மன்னித்து நெருங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க, நெருங்க முடியும். குடும்பத்தோடு இணைந்திருக்கவும் முடியும். தரமான நேரத்தை ஒன்றாக அனுபவிக்கவும் இது ஒரு சிறந்த நேரமாக உங்களுக்கு இருக்கும். கருத்து வேறுபாடுகளை கலைத்து புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்க. அப்போதான் சுமூகமான உறவை பராமரிக்க முடியும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையோடு பொறுமையாக இருங்க. உங்கள் பிணைப்பை வலுப்படுத்த ஒளிவு மறைவின்றி பழகுங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் சொன்னது போல் உறவில் இருந்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை ஏற்படும். அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு பணம் வந்து இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும், கட்டுப்படுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பணத்தை சேமிக்க வேண்டும். எதிர்கால பாதுகாப்பு நலன் கருதி நீங்கள் முதலீடு மேற்கொள்ள நினைக்கணும். இருப்பினும் முதலீடு செய்வதற்கு முன் முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் நீங்கள் விதிமுறைகளை முழுமையாக புரிந்து கொண்டால் மட்டுமே உங்களால் எல்லாத்திலுமே ஜெயம் ஆக்க முடியும். அதாவது நிதி நிலையில் தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் நம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்கணும். வணிக விரிவாக்கத்திற்கான கடன்களை பரிசீலிப்பவர்கள் அல்லது நிதி தேவைகளுக்காக சொத்துக்களை விற்பவர்கள்லாம் நீங்கள் கவனமாக பரிசீலித்தளிக்க வேண்டும். பொதுவான பரிந்துரையாக விரைவான பலன் தரக்கூடிய திட்டங்கள் அல்லது அபாயகரமான வர்த்தகம் போன்ற குறுக்கு வழிகளை எல்லாத்தையுமே இந்த டைம் தவிர்த்துக்குங்க. அப்படியெல்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நிதிநிலையை சமாளிக்க முடியும். இல்லைனா நிதிநிலையில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டும். கவன சிதறல் குறைந்த மதிப்பெண்களுக்கு வழிவகுக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்திறனை மேம்படுத்த வேண்டும். வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு உங்கள் கனவுகள்லாம் வந்து நினைவாகும். நீங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும் மற்றும் ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும். தெளிவான இலக்குகளை வந்து அமைத்து அதன்படி திட்டமிட்டு இந்த டைம் செயலாற்றணும். அமைதியான மற்றும் கவன சிதறல் இல்லாத படிப்பு இடத்தை கண்டறியவோ அங்கு படிக்கணும். பாடங்கள் பெரிதாக இருந்தால் சிறு சிறு பகுதிகளாக பிரித்து படிங்க. அப்புறம் உங்கள் இலக்குகளை அடைந்து வெற்றி காண்பது ஈஸியாக அமையும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியோடு நீங்கள் எந்த தடைகளையும் சமாளிக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்க. முன்னேற்றம் தானாக கெட்டும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாணவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி எங்கே உங்களுக்கு கவன சிதறா இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல வந்து படிங்க. அப்புறம் ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. சனி வக்ர நிவர்த்தி இந்த காலகட்டத்தில் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். இருந்தாலும் அதனை தக்க முறையில் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் வழக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளணும். உணவு முறையில் கவனம் தேவை. நடைப்பயிற்சி, யோகா அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். இது உங்கள் நல்வாழ்வை கணிசமாக மேம்படுத்தும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்க. பாதுகாப்பான வேகத்தை பராமரிங்க. பச்சை காய்கறிகள், பழங்கள் இருந்த உணவில் கவனம் செலுத்துங்க. இவை உங்கள் அன்றாட நடவடிக்கைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆற்றலை வழங்க முடியும். முதுகு மற்றும் முழங்கால் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். மன அழுத்தத்தை தவிருங்க. நீங்கள் தூக்கமின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். எனவே முறையான ஓய்வு மற்றும் தூக்கம் மேற்கொள்வது இந்த டைம் ரொம்ப அவசியம். ஆக மொத்தம் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வகர நிவர்த்தி டைமில் கொஞ்சம் ரிஸ்க்கு இருக்குது, கவனமாக செயல்படணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.